ஓடி ஓடி அப்படியே.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் வந்திருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாமணிலேருந்து அம்மா, எங்கள் அக்கா எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நித்யாக்கா, நித்யாக்காவோட அம்மா, பசங்க, பாப்பா எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டுக்குடி ஆத்தா, எங்கள் கீதாக்கான்னு சொல்லுவோம், அவங்களோட ஆத்தா வந்து வந்திருக்கிறாங்க. ஆத்தா பாருங்க, வடுவூர் ஆத்துக்கார ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி தான். இங்கே பாருங்க, எங்கள் ஆத்தா வந்து இந்த இடத்துல வந்து விட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்காக்குள்ளே வந்து தாண்டி இந்திரா வந்துட்டாங்க. வாம்மா நான் பறித்து தரேன் அப்படின்ட்டு. ரொம்ப வந்து கருவேப்பிலை வந்து எண்ணெயில் போட்டு காய்க்கிறதுக்கு, ரசம், மற்றபடி சமையலுக்கு எல்லாத்துக்கும் தேவை. அதனால் வந்து கருவேப்பிலை செடி வந்து நம்ம வந்து ஓசியில் கிடச்சா கண்டிப்பாக.
சகாஸ்.
அங்கே பாருங்க, சகா சட்டையெல்லாம் தூக்கி வீசிட்டு வந்துட்டான். காட்டுங்க ஆத்தா, பேசுத்தா. இந்த கருவேப்பிலை வந்து எதுக்கெல்லாம் நல்லதா?
கருவேப்பிலை நான் பாடுவேன். கருவேப்பிலை பறிக்க வந்தேன். எந்த ஊருக்கிட்ட பேசுறது?
வடுவூர் வந்திருக்கிற சொல்லு.
பட்டு வருவூடு பட்டு இங்கே பட்டு
ஆத்தா வந்து நீங்கன்னா செம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கஷ்டம் நஷ்டம் அனைத்துமே சொல்லுவாங்க. ஆனால் ஆத்தா வந்து எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் என் பேர பிள்ளைகள்ட்ட வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக இருப்பாங்க. ஏத்தா, இந்த கருவேப்பிலை எதுக்கு நல்லதுத்தா? இந்த கருவேப்பிலை எதுக்குன்னு சொல்லுங்க அவங்க
எல்லாத்துக்கும் நல்லது.
ஆ.
மக்கள்கிட்ட. கூடாது.
அதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ம்
ம்.
குழம்புல போட்டாலும் நல்லது, சாம்பார்ல போட்டாலும் நல்லது, துவரத்துனாலும் நல்லது.
ம்
அதுவும் அம்மியில அரைச்சி சாப்பிடணும்.
அம்மியில வச்சா அரைச்சி நல்லா சோறு வச்சு ஒரே வாயை வச்சிருங்க.
ஆத்தா பார்த்தீங்கன்னா அதான் அவங்க கள்ளக்கபடம் இல்லாத மனசுல சொல்லுவாங்களா. இங்கே பாருங்க, வயசானவங்க அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் அள்ளி தராங்க.
இன்னும் பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வேற பறிக்கணும். ஆலக்கீரை.
ஆலக்கீரை எல்லா கீரையுமே இருக்குது. அருகம்புல், நம்மளுக்கு என்னென்ன மருத்துவ குணம் உள்ளதோ அனைத்துமே இருக்குங்க. ஏத்தா, இந்த பழம் நீ சின்ன பிள்ளை தின்னுருக்கிறியாத்தா? இந்த பழம்
சீயாக்கா அரைக்கும் போது அது போடுவாங்க மகேஷ்.
இல்லைக்கா, இந்த பழம் இங்கு பழம் நீங்கள் சாப்பிட்டது இல்லையா?
நான் தின்னதில்ல.
சாப்பிட்டதில்ல. ஆனால் சீயாக்காவுக்கு அரைப்பேன், போடுவேன் அந்த இலைய.
ம் இங்கு பழம்னு சின்ன பிள்ளை சாப்பிடுவோம்க்கா.
பூலான் இலை. நீ பழம் சாப்பிடுவ, நான் இலை சீயாக்கா அரைக்க யூஸ் பண்ணிப்பேன்.
ஆ, பூலாக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தா, இந்த தாத்தா
நான் கருவேப்பிலை பழம் சாப்பிட்டேன்.
இங்கு பழம்னு சொல்லுவாங்கக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னா வடுவூர் ஆறு அப்படியே அங்கே காட்டுங்கக்கா.
இங்க வேற துளசிய.
தண்ணி கிடக்கு, குளிக்கலாம் வாங்கன்னு சொல்லிச்சா ஒரு வார்த்தை. வேர்க்க ஆரம்பிச்சது வெயில்.
இங்க வேற பெட்டாத்தா துளசிய.
யாரு இல்ல, இங்கே பாருங்க, துளசி வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. கஷாயம் வச்சு குடிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாமிக்கு வந்து ஆஞ்சநேயர் சாமிக்கெல்லாம் துளசி மாலை கட்டினது அவ்வளவு நல்லது. இதில் வந்து நம்மளுக்கு அனைத்துமே இந்த ஆற்றுக்கரையில் இருக்குது, வடுவூர் ஆற்றுல. இங்கே பாருங்க, இந்த தண்ணியெல்லாம் பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து குளிக்க ஆசைப்படுறாங்க. நான் இப்போ விழுந்தேன்னா எழுந்துரு ஏக்கா, நான் குளிக்கட்டுவாக்கா?
ஆ.
இதை பிடிப்பா. இல்லை, அவங்களாம் வந்து பயப்படுவாங்க. இப்போ நான் வந்து ஆற்றுல தான் குளிக்க போகிறேன், வடுவூர் ஆற்றுல.
பார்த்தேன்.
பாய்.
ஏன் அங்க போ?
ஏ அப்பா நீச்சல்லாம் அடிக்கிறாங்களே. இப்போ என்ன தூரம் போயாச்சு. நீச்சல் செமையா அடிக்கிறாங்க.
காலையில வைக்க முடியாது.
கொத கொதன்னு இருக்கும் போல இருக்கு. ஏய், இல்ல இல்ல, அவளை பிடிச்சி வந்துருவா. அங்க படிக்கட்டுக்கு தான் போகணும், இல்லைன்னா அவ
செம.
ஜாலியா இருக்கு.
ஏன் பள்ளமா இருக்க சொன்னிச்சு. இப்ப நான் குளிச்சிருவேன்.
சாதனையாளர்.
ஜாலியா இருக்கு.
கையை கொடுக்க வாடி.
அந்த போட்டிருக்கேன் பாருங்க, அந்த அந்த அதுல.
யாருமே போட்டுக்கல. அந்த ஓவர்மா நல்லா கருவேப்பிலை இருக்கு.
டான்ஸ் போடுதா?
அம்மா அக்கா எல்லாருமே வந்து தண்ணியை பற்றி குளிக்கணும்னு சொன்னாங்க. நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து நீச்சல் தெரியும், அதனால தண்ணியை பார்த்ததே வந்து ஜாலியாக விழுந்து எழுந்திரிச்சாச்சு.
ம்.
எல்லாம் வெயிலுக்கு அதுக்கும் குளிச்சது வந்து ஜாலியாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இறஞ்சு நீச்சல் அடிச்சு வந்தது இறக்கிது.
இறக்கிது.
ரொம்ப நாளாச்சுதாக்கா.
இலந்த பழம் காய்ச்சிருக்கு. இலந்த பழம் மகேஷ்
இழந்த பழம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எப்பொழுதுமே கருவேப்பிலை செடி, இழந்த பழம். இங்கே பாருங்க அவரி.
அழகா கொட்டி கிடக்கு.
இந்த சீசனில் வந்து இழந்த பழமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரத்து கீழே இது நாவப்பழம் சீசன்.
நாவப்பழம் சீசன். ஆனால் இப்போ இன்னும் பழமாக கிடக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழம். அப்புறம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான், அடை தோசை எல்லாமே ரெடி பண்ணலாம்.
முடக்கத்தான்.
இங்கே பாருங்க அவரி ஹேர் டைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
பையன் அவரி
இயற்கையாக வந்து நல்லா பிளாக் ஆகக்கூடியது ரொம்ப நல்லது.
ஹேர்.
நரைமுடிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது ஏற்கனவே தங்கச்சி அமலா வந்து இந்த இடத்துல வீடியோ போட்டிருப்பாப்புல. அவரி செடி நல்லா அழகாக இருக்கு பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு. மரமாகவே இருக்குது கருவேப்பிலை.
அதெல்லாம் ஒடிச்சிட்டாங்க, ஆடு பிடிச்சி ஒடிச்சு வச்சிருக்குதுக்கா.
ஆமாம், ஒடிச்சிருக்காங்க. நம்ம சந்தையில் வாங்கும்போது கூட அந்த வாசம் இல்லை, கை பட்டோடனே ஸ்மெல்லு வருது நல்லா.
ஆமாம், கண்டிப்பாக இதே போல் இடத்த சன்னாயில் இருந்தீங்கன்னா இதே மாதிரி கிராமப்புறங்களுக்கு போயிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
ம்.
தயவுசெய்து நான் ஆற்றுல குதிச்ச மாதிரி நீங்களும் ஆர்வங்களாக குதிச்சுறாங்க. ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியும், அதனால தான் துணிச்சலாக குதிச்சேன்.
அம்மா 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 அம்மா, அந்த வாய்க்கால வைக்கிட்டாங்க.
ஆமாம்.
குளிக்க வாங்க.
வாய்க்கால்ல ஆழம் இல்லை, குளிக்கலாம்.
அம்மா, நான் போய் குளிக்கிறேன்.
ஆமாம், அதனால் வந்து நீச்சல் தெரியாதவங்க தயவுசெய்து மகேசக்கா சொன்னாங்க தண்ணியில் குதிக்கலாம் அப்படின்ட்டு குதிச்சிடாதீங்க தயவுசெய்து. குழந்தைங்களும் குளிச்சிங்கன்னா நீச்சல் தெரிஞ்சவங்களோட அம்மா அப்பாவோட நின்று குளிங்க. என்னை மாதிரி ஆர்வங்களால் விழுந்துடாதீங்க. எனக்கு நீச்சல் தெரியும், அதனால தான் நான் குளித்தேன். Okay bye.
அவங்களுக்கு மூச்சே விட முடியுது.
பட்டாத்தா வேணுங்கிற நிறைய கருவேப்பிலை புல்லுக்கட்டு மெருத்திட்டு.
எங்கள் ஆத்தாங்க அங்கே பாருங்க கருவேப்பிலை செடி மரத்தை. ஏத்தா ஆத்தாவோட ஆர்வத்தை கேட்பேன் எப்படி இருக்கும்.
வண்டி வண்டி வண்டி.
ஆத்தா வந்து ஆத்துக்கரையில விட்டதையும் கருவேப்பிலை ஒடிச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க.
அவங்க துவையல் சாப்பிடுவாங்க மகேஷு.
ஏத்தா இந்த இடம் எப்படித்தான் இருக்கு உங்களுக்கு?
அவங்க துவையல் தான் நிறைய சாப்பிடுவாங்களா, அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கிடைக்கல. அங்கே இப்போ அதுக்காகவே அவங்க மெயினாக சாப்பிட்றாங்க.
ஆமா,
வயசானவங்க எல்லாமே துவையல் தான் அதிகமாக சேர்த்துப்பாங்க.
இந்த பக்கம் இருக்கான்னு கேக்குறியாத்தா? இந்த பக்கமும் இருக்குதா, இந்த பக்கமும் இருக்குமாயா அப்படின்னு கேக்குறத பாரு.
இப்போமா
ஆத்தா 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 நீ பாக்கலாத்தா, இந்த ஆத்துக்கரை ஃபுல்லா இருக்குது, பறிச்சுக்கலாம்.
சரி பாய் பார்த்துக்கலாம்.
எங்க ஆத்தாவுக்கு டான்ஸ் ஆட்டம் பாட்டம் ஒன்றும் தாங்க முடியல.
இட்லி பொடிக்கு வேணும்.
ஆத்தா இந்த இடம் எப்படித்தான் இருக்குது? ஆத்தா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மன்னார்ல ரூமுக்குள்ளேயே வச்சிருந்தோம்.
நல்லா இருக்கு, சோக்கா இருக்கு, லைட்டா இருக்கு,
சன்னாயிரில் இருந்ததே ஆத்தாவை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இங்கே வந்தாச்சு.
அதில் வந்தாச்சு.
ஏத்தா இந்த இடம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சோக்கா இருக்கு, ரைட்டா இருக்கு, உண்மையா இருக்கு.
ஆடுத்தா ஒரு டான்ஸ் ஆடுத்தா.
அப்பா பாடு
அத்தியா ஆத்தா கையை அடிக்கடி சுருக்கிது. ஏன்னா மேடம் காடு கரையெல்லாம் சுத்தம் பண்ணி கையை வந்து பிசைய போயிட்டு. ஏத்தா ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுத்தா.
பாடு.
வீட்டுல பாடுவீங்களா?
வெத்தலை பக்கம் தான் போட தெரியுமா?
பாடு நானே நன்னே தீரு ஏலோ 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 என்ன வளர்த்த ஏலோ ஏலோ அம்மாள நீ நடு
பாட்டி சோகமாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க, வேணாம்.
உண்மையில வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வச்சிருந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. ஆத்தா பேர் வந்து பட்டாத்தா. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கதை நல்லா சொல்லுவேன்.
பத்து நல்லா ஏலோ பேரனு ஏலோ ஏலோ ரெண்டு பேரு ஏலோ ரெண்டு பேரு ஐலோ.
சகாசு நீ எங்க படிச்ச?
ஏய் வண்டியில நான் தூக்கி வந்தேன்.
ஆஹா கொட்டிச்சு.
திரும்ப என்ன இருக்கும்.
நான் பேரு கொட்டு.